தான் கேட்குறீங்க. நல்லா இருக்கு சார், படம் நல்லா இருக்கு. இந்த படத்தில் என்ன சொல்றதுன்னா, எம்கேடி தியாகராஜ பாகவதரோட வாழ்க்கை வரலாறு தான் எடுத்திருக்காங்க படம். அந்த வாழ்க்கை வரலாறு காட்டினாங்கன்னா அப்படின்னு சொன்னாங்கன்னா ஐம்பது பர்சன்ட் காட்டியிருக்காங்க, ஐம்பது பர்சன்ட் காட்ட தவறிட்டாங்க. அதை வந்து வேற மாதிரி தான் அவங்க எடுத்துட்டு போயிருக்கணும். அதை தவிர நமக்கு தான் இந்த படம் நமக்கு எந்த ஃபீலிங் கிடைச்சதுன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட வாழ்க்கை வரலாறோட ஃபீலிங் தான் நமக்கு கிடைக்கும். இருவர், அப்புறம் தலைவி, அந்த மாதிரி படத்தில் அரவிந்த் சாமி அழகாக பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஃபீலிங் தான் வெள்ளை வேஷ்டியும் கண்ணாடியிலும் நமக்கு ஃபீலிங் இருக்கு. மற்றபடி பாகவதரோட வாழ்க்கை வரலாறு சொல்லிட்டு நமக்கு ஃபீலிங் கிடைக்கல. அவரோட கதையை எடுத்திருக்காங்க, மாற்றி அமைச்சிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து உள்ள போனது வந்து லட்சுமிகாந்த் கொலை வழக்கில் தான் உள்ள போனார். அந்த உள்ள போனதை வந்து வேற மாதிரி கொஞ்சம் ஸ்கிரீன் பிளே பண்ணி காட்டியிருக்காங்க. ரெண்டாவது என்ன சொல்றதுன்னா, அவர் வாழ்க்கை வரலாறை பத்தி நான் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ஆஹ் என்ன சொல்றது, அரியர்ஸ் படம் மூணு வருஷம் ஓடிச்சு பாத்தீங்களா, பார்த்துருப்பீங்க. மூணு வருஷம் தீபாவளி கொண்டாடின படம் அது. அந்த படத்துக்கு கதை வசனகர்த்தா இளங்கோவன். சினிமா நூற்றாண்டு விழாவில் ஃபர்ஸ்ட் எங்க தாத்தா பேர் தான் இருக்கும், அவங்க பேரன் தான் நான், ஓகேங்களா? ஸோ அதனால வந்து எல்லா விஷயம் தெரியும். ரெண்டாவது, இந்த கதை வந்து தப்பான கதையா காட்டிட்டாங்கன்னு சொல்லி அவங்க பேரங்களே போட்டிருக்காங்க. பாகவதோட பேரெல்லாம் கேஸ் எல்லாம் கூட போட்டிருக்காங்க. நீங்க அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து உண்மையான்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே அவங்க தப்பா காட்டியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கேஸ் போடுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நியாயம்தான், தப்பு இல்லை. அதெல்லாம் வந்து படமா பார்த்தா நல்லா இருக்கும் சார். துல்கர் சல்மானுக்காக வந்து படம் பார்க்கலாம். சமுத்திரகனி கதாநாயகி அவங்களுக்காக படம், ராணா மீன் அவங்களுக்காகலாம் இந்த படம் பார்க்கலாம். கட்டி வாழ்க்கையை வரலாறு கரெக்டாக காட்டாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக காட்டல.